வணக்கம் அன்பர்களே, இன்றைய ஆன்மீக பகுதியில் நாம் காணவிருப்பது ஆதி கும்பேஸ்வரர் கோவில் வரலாறு. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். கும்பகோணம் நகரம் அதன் பெயரை ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுடன் தொடர்புடைய ஒரு புராண கதையிலிருந்து பெற்றது. புராணத்தின்படி உலகையே பேரழிவிற்கு உட்படுத்திய பேரழிவு தரும் சுனாமியைத் தொடர்ந்து பிரம்மதேவன் சிவனிடம் படைப்பை எங்கிருந்து மீண்டும் தொடங்க முடியும் என்று கேட்டார். பல்வேறு புனித தலங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட மணலை பயன்படுத்தி ஒரு மந்திர பானையை உருவாக்கி அதை வெள்ளத்தில் மூழ்கடிக்குமாறு சிவபெருமான் அவருக்கு அறிவுறுத்தினார். கும்பகோணம் பானை தங்கிய இடம் என்று அடையாளம் காணப்பட்டது. அதன் பிறகு வேட்டைக்காரனாக மாறுவேடமிட்ட சிவபெருமான் அதன் மீது ஒரு அம்பு எய்தார். இந்த செயலால் அமிர்தம் வெளியேறி மணலுடன் கலந்து ஒரு லிங்கத்தை உருவாக்கியது. இது ஆதி கும்பேஸ்வரர் கோயிலின் பிரதான தெய்வமாக போற்றப்படுகிறது. அமிர்தம் இரண்டு குறிப்பிட்ட இடங்களில் விழுந்ததாக நம்பப்படுகிறது. மகாமகம் குளம் மற்றும் பொற்றாமரை குளம். இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகாமக விழாவின் போது கொண்டாடப்படுகிறது. கோயிலுக்குள் ஏராளமான சன்னதிகள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமானவை ஆதி கும்பேஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகை அம்மன். மங்களாம்பிகை தம்மை அன்போடு தொழுவோர்க்கு திவ்ய மங்களத்தை அருளும் மாட்சியமையால் மங்கள நாயகி என்றும், சக்தி பீடங்களுள் ஒன்றான மந்திர பீடத்தில் விளங்குவதால் மந்திர பீடேஸ்வரி என்றும், தம் திருவடிகள் அடைந்தவர்களுக்கு மந்திர பீடத்திலிருந்து நலம் தருவதால் மந்திர பீட நலத்தள் என்றும் பெயர்கள் வழங்கப்படுகின்றன. பிரதான தெய்வமான ஆதி கும்பேஸ்வரர் ஒரு லிங்கமாக சித்தரிக்கப்படுகிறார். இது சிவனால் அழியாத அமிர்தம் மற்றும் மணலின் கலவையை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தமிழ் மாதமான மாசி மாதத்தில் பிப்ரவரி மார்ச் நடைபெறும் மகாமக திருவிழாவின் போது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் கும்பகோணத்திற்கு வருகை தந்து புனித மகாமக குளத்தில் புனித நீராடுவார்கள். இது போன்ற ஆன்மீக விளக்கங்கள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.